2024 எல்லா காலங்கள்லையுமே mind is in its own place and itself can make a hell of heaven, heaven of hell. Linga MUDRA அப்படின்னு ஒரு முத்திரை. இந்த லிங்க முத்திரை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இப்போ ஏதோ பயங்கரமான நோய் வருது 2024 அப்படின்னு நம்ம வீட்டுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு எல்லாம் பத்திரிக்கை வைக்க வரேன், நான் 4 பேரோட பத்திரிக்கை வைக்க வரோன்னு சொல்லி அழைப்பு கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு அது வருது, இது வருது, இது வருது, இது வருது. காலங்காலமாக ஒவ்வொரு சேஞ்சிலையும், அதாவது நம்மளுடைய பருவநிலை மாறுதல் ஏற்படும் போது அந்த பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மக்கள் அந்த இயற்கையை பிரபஞ்சத்தை எவ்வளவு நேசிக்கிறோம், பிரபஞ்சத்துக்கு எவ்வளவு தொண்டு செய்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாதம் 3 மழை பெய்த காலங்கள் உண்டு. அது வருடத்திற்கு 3 மழை அப்படிங்கிற காலங்களும் உண்டு. அப்ப நம்ம வந்து இதெல்லாம் வந்து இயல்பா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுதான். ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லை. மக்கள் மேல் திணிக்கிறாங்க, உங்க வீட்டுக்கு நாளைக்கு இது வருது, உங்க பிள்ளைங்களுக்கு அது வருது, இது வருது, இது வருதுன்னு பயத்தை கிளப்புறாங்க. உண்மையிலேயே 2024 எல்லா காலங்கள்லையுமே இப்போ சுனாமி வராமலா இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளம் வராமலா இருந்தது, அதுக்கப்புறம் மீண்டு வந்துடலாம். முன்கூட்டியே நமக்கு வந்து ஒரு அறிவிப்பாக இதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஒரு பயமாக இதை எடுத்துக்க கூடாது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ ஏற்கனவே வந்து பல மழை இந்த பருவ சூழ்நிலையெல்லாம் மாறி இருக்கு. இப்போ மார்கழி மாதம் பனி கொட்டக்கூடிய நேரத்தில் வெயில் அப்படி சுட்டு பொசுக்குது. நம்ம வந்து வெளியே எங்கேயும் போக முடியாத அளவிற்கு வெப்பம் அதிகமாக இருக்கு. காலையில மார்கழி பனியே இல்லை, நம்ம ஏரியாவில் இல்லை, உங்க ஏரியாவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பனி அடிக்கக்கூடிய நேரத்துல பனி பெய்யலை. எது செய்யணுமோ அதை அந்த நேரத்துல செய்யணும், எது வேண்டாமோ அந்த நேரத்துல வேண்டாம். ஆனா இப்ப மழை பெய்யணும், முன்பனி காலம் பின்பனி காலம் அப்படின்னு உண்டு. இது முன்பனியும் பெய்யலை பின்பனியும் பெய்யலை. இப்ப நம்ம தை மாதத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். முன்பனி இல்லை, பின்பனி தை மாதத்துல இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. இந்த சூழ்நிலையில இயற்கை வந்து நாம இயற்கைக்கு முரணாக நிறைய நடக்கிறோம். அதனால இயற்கையை நம்மளை வஞ்சிக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனா அதுக்கு இருந்து விடுதலை ஆவதற்கான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம தேடணும். இதுலயே போய் இதே செய்திகளை பார்க்க கேட்க அப்படி இருந்தோம்னா நமக்கு வந்து நமக்கே நம்ம டயர்டாயிருவோம். இந்த இதே கேட்டு கேட்டு ஒருவேளை நமக்கு என்ன ஆக போதோ ஏதாக போதோ, அந்த பயம் வந்து ஒரு மனிதனுக்கு பெரிய சத்துரு. வந்து கோழை வந்து ஒரு நாளைக்கு பலமுறை சாவுறான், வீரன் வந்து வாழ்நாள் முழுமைக்கு ஒரு தடவை தான் சாவுறான். அதை மட்டும் நீங்க மனதுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா, to be weak is miserable, doing or suffering to be weak is miserable. செத்தான வாழ்ந்தான வீக்கா நம்ம நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி ஒரு உறுதிப்பாடு, என்ன வாழ்வென்ன சாவென்ன அப்படி மாதிரி நினைக்கணும். Mind is in its own place and itself can make a hell of heaven, heaven of hell.
மனம்தான் நமக்கு காரணம். நம்மகிட்ட ஒரு வாயு முத்திரை ஒன்று இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டீங்கன்னா மனதனுடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம முறிவுக்கு கொண்டுட்டு வந்துடலாம். மனத்தின் நுட்பம் முழுவதும் இந்த வாயு முத்திரையில இருக்கு. மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு. அது சரி. இப்போ நம்ம வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை ஆவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, லிங்க முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இந்த லிங்க முத்திரை வந்து எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆணாக இருந்தால் வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது கை. இப்ப நான் முதல்ல ஆடவருக்கு சொல்றேன் லிங்க முத்திரை எப்படி பண்ணணும்னு. இந்த விரல் இருக்கு பாருங்க, கட்டை விரல், வேற ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, இதை இப்படி இணைக்கிறீங்க, ரெண்டு விரலையும் இப்படி இணைக்கிறீங்க. அப்புறம் இந்த விரல் பாருங்க, இந்த ஆட்காட்டி விரல் வந்து பெருவிரலோடு தொடர்போடு இருக்கு. இப்போ இதை வந்து நீங்க மேல் நோக்கி வச்சிருக்கிறீங்க. இது இங்க திரும்பியோ அங்க திரும்பியோ வேற எங்கேயோ பார்த்துட்டோ வளைஞ்சோ அப்படி இருக்கக்கூடாது. அது நிமிர்ந்து இருக்கணும். அதுதான் இங்க உள்ள ஒரு பெரிய சூக்கமா. அதை நிமிர்ந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அங்க பாருங்க, எந்த தொற்றுமே நம்மளை வந்து தொற்றாது. எந்த தொற்றும் நம்மளை தொற்றாமல் இருப்பதற்கு இந்த முத்திரை. இது மிக அற்புதமான முத்திரை. இந்த லிங்க முத்திரை அப்படின்னு பேரு. இந்த முத்திரையை நீங்க செய்து வரும்போது உங்களுக்கு எந்த தொற்றுக்களும் உங்களுக்கு பாதிப்பு அடையாது. அப்போ இது வந்து ஆண்களுக்கான இந்த கை வந்து ஆண்களுக்கானது. பெண்களுக்கானது இங்க பாருங்க, அதே விரல் தான் பெண்களுக்கானது. இங்க பாருங்க, இதுல இதே மாதிரி நீங்க வந்து இந்த விரல் இப்படி வச்சுட்டு இந்த விரலை மேல் நோக்கி நீங்க வைக்கணும். இது வந்து நமக்கு ஆப்போசிட் சைடில் நமக்கு பார்க்குற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அதுதான் இந்த முத்திரையினுடைய நுட்பம். நீங்கள் வந்து எப்படி கையை இறுக்கமாக வச்சுக்கணும். இதில் என்னன்னா மத்திய உள்ளங்கை பகுதியில் காற்று புகாத வண்ணம் இறுக்கம் கொடுக்கணும். அதுதான் இந்த முத்திரையினுடைய சிறப்பு. இப்போ நம்ம கையை வந்து இப்படி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இது வழியா காற்று போகாத அளவுக்கு இறுக்கி பிடிச்சுக்கணும். அப்படி பிடிச்சோம்னா இந்த முத்திரை வெற்றி வரும். இதை வந்து நீங்க டெய்லி நீங்க ஒரு 5 நிமிட நேரம் கூட பண்ணா போதும். காலையில் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் இந்த முத்திரையை தொடர்ந்து எந்த தொற்றும் உங்களை தொற்றாது. அப்போ நீங்க நாங்கள் வெளியே அடிக்கடி போக வேண்டியிருக்குமா, அங்கே போகணும் இங்கே போகணும் இங்கே போகணும், இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் போங்க. காலையில் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் போங்க. இங்கே பாருங்க, இது உங்களை ஃபேஸ் டு ஆப்போசிட் டைரக்ஷன் இது மாதிரி. இது இங்கே பார்த்தா அங்கே பார்த்தா இங்கே பார்த்தா இருக்கக்கூடாது. அது மாதிரி நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா டைட்டாக கையை பொத்திக்கணும். இதுதான் இந்த முத்திரையோட சிறப்பு. கையை இறுக்கமாக வச்சுட்டு நீங்கள் இந்த முத்திரையை பண்ணணும். இந்த கட்டை விரல் நிமிர்ந்து நிற்கணும். இந்த விரலுக்கு இங்கே ஒரு பூட்டு, இந்த கைட்டு செஞ்சீங்கன்னா இந்த விரலுக்கு இங்கே ஒரு பூட்டு, அவ்வளோதான். போட்டுட்டு அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த காற்று புகாத வண்ணம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த சீசனில் ஏற்படக்கூடிய அனைத்து தொற்றிலிருந்தும் நீங்கள் விடுதலை பெறலாம். இந்த முத்திரையோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய முத்திரை மண் முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை இங்க பாருங்க. ஏற்கனவே இந்த முத்திரைகள்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கீங்க. மீண்டும் மீண்டும் சொன்னதே சொன்ன மாதிரி இருக்குமே, வேண்டான்னு விட்டோம். ஆனா மக்கள் கேட்டுட்டே இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு மீண்டும் அதை புரிய வைக்கிறேன். இதை இணைச்சு, இதை லிங்க முத்திரையோடு இந்த மண் முத்திரையும் இணைத்து, இது ஒரு 10 நிமிடம், லிங்க முத்திரை ஒரு 10 நிமிடம், சாயங்காலம் அது 10 நிமிஷம், இது 10 நிமிஷம், இது மாதிரி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த அதாவது டயோரியா, அப்புறம் வந்து வேற ஃபுட் அலர்ஜி, அப்புறம் ஸ்கின் அலர்ஜி, இப்படி என்னென்னவோ இந்த தொற்றுக்கள்னால நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான அலர்ஜிகள்ல இருந்தும் நீங்க விடுதலை பெறலாம் அப்படிங்கக்கூடியது இந்த முத்திரையினுடைய ஒரு பெரிய பலன். அதனால இப்ப இந்த தொற்றுக்கள்ல இருந்து இதுல இருந்து விடுதலை பெறுவதற்கு இதை நீங்க செஞ்சு வந்தா போதும். திருவருள் கூட்டி வைக்க இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கலாம்.